முருக பக்தர்கள் எல்லாம் அவர்கள் பக்கம் இருப்பார்கள் என்று அவர்கள் கணக்கு கூறுகிறார்கள் முருக பக்தர்கள் மதவாத அரசியலை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் மதத்தின் பெயரால் வன்முறைகளை தூண்டும் சக்திகளை ஏற்க மாட்டார்கள் எல்லா கட்சிகளிலும் இருப்பவர்கள் முருக பக்தர்கள் தமிழ்நாட்டு மக்களை வட இந்திய மக்களை ஏமாற்றுவது போல் ஏமாற்ற முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் எத்தனை ஆன்மீக மாநாடுகளை போட்டாலும் தமிழ்நாட்டில் அவர்களால் வெற்றி வர முடியாது மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறதுதான் சன்றி பெலோஸ் எல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலவச இணைப்பு அப்பன்டேஜஸ் அவங்க எல்லாம் பேசுறதா வாய மூடிட்டு இருங்க ஐயா இருக்கிறது இல்லாம போயிருந்தீங்க உங்களுக்கு வேற அரசியலே கிடைக்கணும்னு சொல்லிட்டு முருகனை பிடிச்சி நிக்கிறதா சொல்றாங்க அப்படியா இதுக்கு முன்னாடி முருகத்தர் மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன சார் தோல் கேட்ட உடைக்கிறத தவிர இவங்களுக்கு அப்புறம் எல்லா சமுதாயத்து பெண்களையும் விரிவா பேசறது சரக்கு எடுத்து பேசி இந்த மாதிரியான தீய சக்திகள் உங்களுக்கு அஜெண்டாவே கிடையாது நீங்க பெண்களெல்லாம் அலைகிறாங்க இந்த ஜாதி வந்து படுக்கிறாங்க இதெல்லாம் பேசலாமா பேசியிருக்காரா இல்லையா இங்க மன்னிப்பு கேட்கல நான் திருப்பி திருப்பி சொல்றேன் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுவேன்

நிலை தடுமாற்றம் கூட்டணி அறிவிக்கப்பட்டு நேரத்திற்குள்ளாளுமன்ற உறுப்பினர் பிஜேபி அதிமுகவும் நெருங்கி வந்து சந்தர்ப்பவாதம் தான் என்ன நினைக்கிறாங்க தமிழகத்துல மக்களுக்கு ஞாபக சக்தி கம்மீன் ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சியா அது திமுகவோட இருந்ததா ரெண்டு கம்யூனிஸ்டுகள் திமுகவோட இருந்தாங்களா இவர்கள் தனியா மக்கள் மேல கூட்டணு ஒன்று வச்சிருந்தாங்க அதுக்கப்புறம் ஒரு ஒரு கட்சிக்கும் கூட்டணி வைக்கிறதுக்கு யாரோட உருவப்படுறதுக்கான அதிகாரம் இருக்கு அதன் அடிப்படையில இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு தீய ஆட்சி ஏன்னா என்ன இடம் இருக்கின்ற பொறுப்பு அனைத்தின் அடிப்படையில் நான் சொல்றேன் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு ஒரு நாள் தொடர்வதும் அடுத்த தலைமுறைக்கு ஆபத்து ஏனென்றால் இதுக்கு முன்னாடி அதிகமான புழக்கம் இருந்தது எங்க நெல்லைப்புற மாநிலமான பஞ்சாபில் ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலேயே மிக அதிகமான போதை பொருள் புழக்கம் இருக்கிறது தமிழ்நாட்டில் எல்லா சருப்பையும் சொல்லி தமிழ்நாட்டில் நடக்கும் எல்லா குற்ற செயல்கள் பாலியல் உடனையா இருக்கலாம் அல்லது படுகொலைகளாக இருக்கலாம் பார்த்தா வட மேற்கு மாவட்டங்கள்ல ஆஹ் தனிமையில் இருக்கின்ற வயோதிகர்கள் இருக்கிற இடத்தெல்லாம் எல்லாம் படுகொலை நாம பாக்கும்போது நேற்று கூட நாம பரமசுகிற நடந்து ஆகவே இந்த தீய திமுக அரசு மக்கள் விரோத அரசு அதுவும் இது தொடர்மானால் அடுத்த தலைமுறை அழிந்து போகும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த தீய அரசை நீக்கறதுக்கான பொத்த கருத்துள்ளவர்கள் ஒண்ணா வந்து இருக்காங்க உங்களுக்கே பதட்டம் எதுக்கு தினந்தோறும் இந்த கூட்டணி பத்தி நீங்க பேசணும் தெளிவுல ரொம்ப அதிகமா பேசுறது அதிக பிரசங்கியமா பிரசங்கம்னா பேசுறது அதனால தப்பா எடுத்துக்க வேண்டாம் இந்த அதிக பிரசங்கியா இருக்கிறது இந்த பிசிகா தான் நீங்க வந்து திமுக பெரிய கொள்கை ஒருவா பதினாறு பத்தொன்பது காலகட்டத்துல எங்க இருந்தீங்க ஆகவே இவர்களுக்கு ஏன் பதட்டம் எல்லா சர்வேக்களும் கருத்து கணிப்புகளும் திராவிட முன்னேற்றக்காக கூட்டணி முழுமையாக தோற்கடிக்கப்படும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால அவர்கள் கூட்டணியில இருக்கிற ஒருத்தரும் சிபிஎம் எங்களுக்கு எட்ட இலக்கத்துல சீட்டு வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க நீங்க மூணு இலக்கம் கேளுங்க அப்படின்னு நான் கேட்குறேன் ஏன்னா இந்தியாவில காண போன ஒரு கட்சிதான் சீட்டான ரீதியா அது கம்யூனிஸ்ட் மேற்கு வங்கத்துல கருத்து கணிப்பு என்ன சொல்லுது கம்யூனிஸ்டுகள் ஒரு சீட்டு கூட பெற்று பெற மாட்டார்கள் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு சீட்டுல மேற்கு வங்கத்துல ஒரு சீட்டுல கூட கம்யூனிஸ்டுகள் வர முடியாது ஆகவே அந்த மாதிரி அழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சிக்கு இன்னைக்கு தைரியம் வந்திருக்கு எங்களுக்கு நாங்க கெட்ட இலக்கத்துல சீட்டு கேட்போம் அதனால திராவிட முன்னேற்ற அண்ணசையு இல்லை அப்படிங்கிறது தெரியும் மேலும் இந்த வெகுஜல விரோத ஆட்சி பெரும்பான்மை இந்து சமுதாயத்தின் எதிரிகள் மதுரையில நீதிமன்றம் திராவிட நீதிமன்றம் தினந்தோறும் கூட்டிக் கொண்டிருக்கிறது மதுரையில் நடைபெறுகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டுல நடக்கப்படுகின்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் எவ்வளவு நீதிமன்றம் செய்யா சென்றிருக்காங்க இதே கிரவுண்ட்ல எத்தனை கூட்டங்கள் நடந்திருக்கு அப்ப அவெல்லாம் காவல்துறைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு பத்தி கவலை இல்லையா இல்லை எங்களால் நிரூபிக்க முடியாதுன்னு அப்ப ஏன் பேசல ஆகவே இன்றைய இந்து விரோத அரசாக இருக்கின்ற திமுக ஆட்சியை இந்து மக்கள் இதுக்காகவே போட்டி இருக்கிறார்கள் தோற்கடிப்பார்கள் காரணம் நீங்க பாத்தீங்கன்னா நாங்க கூட முருகபக்தர் மாநாடு நேரத்தில் அவர் அவர் என்ன கோஷம் போட்டார் அவரோட சின்ன எசமா நான் கிறிஸ்தவர் நான் காதலித்து மணந்து என் மனைவி கிறிஸ்தவர்ன உடனே இவருக்கு அப்படியே உற்சாகம் பொங்க கோஷம் போட்டார் சாமியை சரணமையப்பா சொல்லுறது அந்த அளவுக்கு மனசுக்குள்ள ஹிந்து விரோதம் இல்லை அந்த மாதிரியா இருக்கக்கூடிய சொல்றாங்க நாங்க பழனியில முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடு மாநாட்டுக்கு இறுதி உரை உரை வந்து யாரு சனாதன பேசினதுமெங்கு மலேரியா கொசு போல பேசியார் பச்சை ஹிந்து பேசிய அவரை இப்ப ரீசண்டா என்ன சொல்ற யாரு வேணா எந்த மாதிரி வழிபாட்டு அவரவரு தான்

இஃப் உதயநிதி ஸ்டாலின் எடுக்க மாட்டேன் எனக்கு உரிமையில பேச திமுக யாருன்னு கேட்கிறேனா அதனால இந்த முருக புக்தர்கள் மாநாட்டுக்கு தட போடுறதே ஒன்னே போல இந்த திமுக ஹிந்து விரோத தீய சக்தி இந்த தேர்தலில் முடித்து வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு மக்கள் முடிவு

சிதம்பரத்தில் அம்பேத்கர் சிலையை வந்து சாலை பணியை செயல உடைச்சிட்டாங்க நெடுஞ்சாலைத்துல என்ன பண்ணியிருக்காங்க எடுத்துருக்காங்க எடுத்துக்கிறப்ப தவறையை முழு விவரங்கள் தெரியாதனால நான் கருத்து இல்லைன்னா நான் சொல்லுவேன் ஆனா டாக்டர் அம்பேத்கர் அவருக்கு மதிப்பிற்குரிய ஒரு தலைவர் அது கௌரவமாக நடத்தப்பட யாராவது

மிதுவே முருகன் மானால் நடத்தப்படாதுன்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க சார் இவங்க யாரு சார் அவர் வேல்முருகன்ங்கிற பேரையே ஆஹ் கள்ளி காட்டாமனத்து எருத்து ஊமத்தை என்ன மாத்திக்கிங்கங்கிறிய நான் இவர் பேரென்ன சொன்னீங்க எனக்கும் தெரியாது அவர் சொல்லி சொல்லியிருக்காரு என்ன நீங்க பெட்ட சொல்லிக்க வேல்முருகன் முருகனை எதிர்க்கிறாருன்னு வேற முதலம் மாத்தி கேட்டோம் கள்ளி அஹ் காட்டாமணக்கு எருப்பு ஊமத்தை ஏன்னா ஆங்கிலேயர் நிறைய பேர் ஸ்டோன்னு மட்டு இப்படி எல்லாம் பேர் ஊத்திக்கிறாங்க பேர் போட்டு இருக்கீங்க இல்லையா அந்த மாதிரி வச்சுக்கலாம் ஏன் என்ன நீ நான் கேக்குறேன் முருகபக்தர் மாநாடு நடத்தறதுதான் எல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலவச இணைப்பு அப் அவங்க எல்லாம் பேசுறதா

நீங்க பெண்கள் எல்லாம் அலைகிறாங்க இந்த ஜாதி படுக்கிறாங்க பேசலாமா பேசியிருக்காரா இல்லையா இனி வர மன்னிப்பு நான் திருப்பி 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 ரிப்பீட் மன்னிப்பு திரும்ப அவ்வளவு அது எப்படி பேசுவீங்க உங்க சரக்கு மிடுக்கு பேச்சு அநாகரிகமான பேச்சு இல்ல அதனால சொல்றேன் நான் தயவு பண்ணி அதிகமா வாயாடாதீங்க அப்படின்னு கடந்த ரெண்டு மாதங்களாக அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணாமலை பேராசிரியர்களுக்கா சம்பளம் போடாம தொடர்ச்சியா அந்த தடை நீடிக்கிட்டே வருது அவ மாநில அரசாங்கம் யூனிவர்சிட்டி ஆசிரியர்கள் கூட சம்பளம் கூட இல்லாத அரசாங்கம் சொல்ல வைங்க கரெக்டு தான் துப்பு கெட்ட அரசாங்கம் தான் இந்த அளவில் இவர் சான்சலர் என்ன பாத்தீங்களா செல் கொடுக்குறாங்க எல்லாரும் எல்லா அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆஃப் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு கல்வி நீடித்த தமிழ் நீதிமன்றம் உத்தரவு நீதி

இது ஒன்னும் அவசர கேஸா எடுத்துக்க முடியாது அதனால நாங்க பாத்து நன்றி